அதிமுக வடக்கு மாவட்ட சார்பில் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி பி எல் பாக முகவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு ஆலோசனை வழங்கினார் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட சார்பில் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி உட்பட்ட பி எல் பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு பாக முகவர்களுக்கு ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றினார்

இரண்டாயிரத்தி இருபத்தி ஜூலை ஏழாம் தேதி தமிழகத்தில் முதன்முதலாக தேர்தல் பிரச்சாரத்தை மக்களை சந்திக்கின்ற களத்தில் ஒன்று மக்களை காப்போம் தமிழகத்தை மீன்போகின்ற கொள்கை குழந்தைகளோடு நூற்றி எழுபத்தி எட்டு தொகுதிகளுக்கு கிட்டத்தட்ட நூற்றி எண்பது தொகுதிகளை வெற்றிகரமாக முடித்து பல லட்சக்கணக்கான மக்களை சந்தித்து தேர்தலுக்கு தயாராக தயாராகி இருக்கின்ற ஒரே இயக்கம் இன்றைக்கு அனைத்தையும் அன்னாத

கட்டமாக தேர்தலுக்கு நாம் தயாராக வேண்டும் ஒரு பொதுச் செயலாளர் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறார் ஒரு இயக்கத்தை நடந்து ஒரு நிறுவனத்தை நடத்துகின்றவர் என்று சொன்னால் அதனுடைய நடத்துகின்ற முன்னாடி செல்ல வேண்டும் முதலாளராக களத்தில் வர வேண்டும் அப்படி முதலாளராக களத்தில் வந்து நம்ம எல்லாம் வழி நடத்துகின்ற ஒரு ஆற்றலுக்க தளபதியாக இன்றைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இருக்கின்றார் நாம் அவர் பின்னால் அறிவுறுத்தி செல்ல வேண்டிய சிப்பாய்களாக நம்முடைய கடமைகளை செய்ய வேண்டும் ஒரு கப்பல் சரியாக செயல்பட்டு இலங்கை அடையாளம் கொள்வதால் அந்த மாணவி சரியாக இருக்கிறது நம்முடைய மாணவியாக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் எனவே நாம் அந்த மற்ற பணிகளை நம்முடைய பங்கேற்று இளைஞரையும் அனைத்து அண்ணா தர முன்னேற்ற கழக தொண்டர்கள் இருந்து இன்னைக்கு தொண்டர்களும் சரியாக இருக்க மாவட்ட கலாச்சார கூட்டத்தில் அண்ணன் எடப்பாடியார் சொன்ன கருத்து என்னவென்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற உள்ளவர்கள் யார் என்று சொன்னால் நிர்வாகிகளாக நாம் தான் நாம் அதாவது நீங்கள் மாவட்ட சொன்னாங்க நீங்கள் சரி ஒன்றிய கலாச்சாரங்கள் பேரரசி கலாச்சாரங்கள் பொதுக் கமிட்டி உறுப்பினர்கள்

இது ஒன்று புதிதல் என்னமோ தமிழகத்தில் மத்திய அரசு சரி செய்வதை போல இந்த வாக்காளர்கள ஏற்படுத்துவதற்காக செய்கின்ற பணியை தொடர்ந்து மாயை கூட முழுவதும் ஆர்ப்பாட்டம் அவங்க இரட்டை நிலைப்பாடு இதில் தெரிவிக்கின்றது சொன்னால் ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் ஒரு பக்கம் வழக்கு கூட்டத்தில் ஆனால் அடிப்படையில் போக்கு வாயிலாக நம்மை அளவுக்கு அங்கே கலப்படையில் அவர்கள் அந்த பணியாக

ால வாங்கி வச்சாங்களா தவிர அதுக்கு தீர்வு காணப்படல அதனால தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அது யாருடைய கட்டுப்பாட்டில் இல்லை மத்திய அரசு இயக்க முடியாது மாநில அரசு இயக்க முடியாது தனிப்பட்ட ஒரு அமைப்பு அது இண்டிவிஜுவல் பாக்கிம்பாங்க தேர்தல் ஆணையம் ஒரு தனிப்பட்ட அமைப்பு அந்த அமை தேர்தல் ஆணையம் தான் ஜனநாயக நாட்டில் இந்தியாவிலேயே பெரிய ஜனநாயக நாடு நூத்தி இருபது கோடி மக்கள் கிட்டத்தட்ட நூறு கோடி மக்கள் வாக்களிக்கின்ற இந்திய உலகத்திலேயே ஒரு பெரிய ஜனநாயக நாடு சொன்னா நம்ம இந்தியா தான் அப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஒரு வேட்பாளர் அறிவிச்சாங்க தூத்துக்குடியில் அந்த வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் உண்டாக ஆரம்பிச்சுட்டு அவங்க இங்கே வந்தாங்க விமானத்தில் வந்தாங்க நாம கொடுத்து எங்கள் அறிவிச்சு ஒன்றா தான் வந்தோம் இங்கே வந்து இறங்கும் போது வேட்பாளரை மாற்றிட்டாங்க இறங்கி விட்டு போன வேற அம்மா இருந்தாலும் வேற சமுதாய இருந்தால் வேற வேட்பாளர் போடணும்னு சொன்னாலும் அந்த வேட்பாளர் மாற்றிட்டாங்க ரெண்டாவது ஒரு வேட்பாளர் அறிவிக்காங்க அறிவிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா நாம ரெடி பண்ணுறாரு ரெடி பண்ணும்போது வாக்காளர் பட்டியலும் பேர் அறிவிக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினருக்கு அறிவிக்கப்பட்ட வேட்பாளருக்கு வாக்காளர்களுக்கு வேறு இல்லாதனால அந்த வாய்ப்பு அவர் சரி